ஹாய் எவ்ரிவன், டெய்லி வந்து நார்மல் தோசை செஞ்சு போர் அடிக்குதுன்னா கண்டிப்பாக வந்து இந்த தக்காளி தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், செய்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்காம வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அதை வந்து நெக்ஸ்ட் நம்ம தோசை மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணதும் பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு வந்து தோசை ஊற்றிடலாம். ஏதாச்சும் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு நினைக்கும் போது வந்து கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு சைடு வந்து முருகலாக மாறினதும் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் சைடு வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.